அப்போ முடிவாயிடுச்சு. இந்த அரசவையில இருக்கிற யாராவது இதுல இருக்கிற இந்த மூணு சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா நான் இங்கேயே என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன். அப்படி யாருமே கண்டுபிடிக்கலன்னா
அப்போ அப்போ என்ன ஆகும்?
அப்போ நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் கிருஷ்ணதேவராயர்கிட்ட என்ன கேட்கிறேனோ அதை அவர் எனக்கு கண்டிப்பா தந்தே ஆகணும், எந்த கேள்வியும் கேட்காம.
அப்படியே ஆகட்டும், எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு குருஜி. இந்த சின்ன சின்ன சிலைகளுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சிருங்க. மகாராஜா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
மக்களும் உங்களை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை பத்தி பேசி ரொம்ப நாளாச்சு. இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இந்த சவாலை கண்டுபிடிச்சிட்டா அவருக்கே பேரும் புகழும் போயிடும். அப்புறம் உங்க கதை.
இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நான் சொடக்கு போடுறதுக்குள்ள கண்டுபிடிப்பேன். இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிற விளையாட்டையெல்லாம் சின்ன வயசுல நான் நிறைய விளையாடி இருக்கேன்.
இதுல இருக்கிற வித்தியாசத்தை அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியாது தாத்தா.
தாத்தாவா?
தாத்தாவா?
மணி, இந்த சின்ன குழந்தை குருஜியோட வயசை சரியா கண்டுபிடிச்சிட்டா.
கூட இருந்து நம்மளாலே கண்டுபிடிக்க முடியல. ஆமா,
இதை பாரு பில்லி, மன்னிச்சிரு மன்னிச்சிரு ஜல்லி, நீ ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் இந்த விஜயநகர ராஜ்யத்தோட ராஜகுரு தத்தாச்சாரியர். என்கிட்ட இருந்து எந்த ரகசியத்தையும் மறைக்க முடியாது. குடு, அதை குடு. அதுல இருக்கிற வித்தியாசத்தை நான் சொல்றேன்.
ஆனா தாத்தா, உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அப்புறம் இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு மாச கணக்கில் ஆகலாம், ஏன் வருஷங்கள் கூட ஆகலாம். அதனாலதான் இத வேற யாராவது கண்டுபிடிக்க விடுங்க.
நான் தான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது வேற யாராவது ஏன் கண்டுபிடிக்கணும்? அதை கொடு.
முடியாது.
இப்போ என்ன ஆச்சு?
முதல்ல எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம் பண்ணணுமா? என்ன சத்தியம் பண்ணணும்?
ஏன் விரலை பிடிச்சி சத்தியம் பண்ணுங்க, இதுல இருக்கிற சிலைக்கு எதுவுமே ஆகாதுன்னு. இந்த சிலைக்கு என்ன ஆனாலும் நான் அதை உடனே கண்டுபிடிச்சிருவேன்.
ம், அது சரி. இந்த நான் சத்தியம் பண்ணி கொடுக்கறேன். இப்போ கொடு.
என்ன என்ன இது? என்ன பண்ண நீ?
ஒன்னும் இல்லையே, நான் ராஜகுரு கையில இருந்து கீழே விழுந்த சிலைய உடனே பிடிச்சிட்டேன். அதுதான் நடந்தது.
ஆனா எனக்கு வேற எதையோ பார்த்த மாதிரி இருந்ததே.
என் இதயம் வாய் வழியா வெளியே விழுந்திருக்கும்.
ஹா, உங்க இதயமும் கீழே விழாம நான் தான் காப்பாத்திருக்கேன்.
ஆனா நீ பேசுற விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ நீ குழந்தைன்னு தோணல.
அப்ப நான் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு நீ யாருன்னு. நீங்க அம்மாக்களுக்கெல்லாம் அம்மா, பாட்டி அம்மா, நீங்க பெரிய பாட்டி அம்மா.
ஆமா, அது நான் தான்.
பில்லி, மன்னிச்சிருமா ஜெல்லி, எனக்கு ஒரு ராத்திரி வரைக்கும் அவகாசம் கொடு. நான் நாளை காலையில இதுக்கான விடையை நிச்சயமா சொல்றேன்.
சரி ராஜகுருவே, ஒரு இரவு வரைக்கும் கால அவகாசம் இருக்கு. இன்னைக்கு ராத்திரி இந்த மூணு சிலைகளும் உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு நாளைக்கு காலையில வரைக்கும் தான் நேரம் இருக்கு. அதுக்குள்ள இந்த மூணு சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை நீங்க கண்டுபிடிக்கலன்னு வைங்க, நீங்க இந்த ராஜகுரு பதவிக்கு அவமானம்னு கருதுவேன்.
அட கடவுளே, எவ்வளவு கொடூரமான பார்வையை நான் பார்த்ததே இல்லை.
பயப்பட என்ன இருக்கு? இதோட கண்ணு அழகா தான் இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் இதுல ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
ஆமா குருஜி, ஒரு கண்ணுல கள்ளத்தனம் கம்மியா இருக்கு. ஆனா இன்னொரு கண்ணு இருக்குல்ல.
கள்ளத்தனம் அந்த கண்ணுல கத்தகளி ஆடுதே இல்லையா தனி?
ஆமா நீ.
இல்ல இல்ல, இந்த சிலையோட கண்ணுல எனக்கு எந்த கள்ளத்தனமும் தெரியல. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
நாங்க சிலையோட கண்ணை சொல்லல, உங்களோட கண்ணை தான் சொல்லிட்டு இருக்கோம் குருஜி.
இங்க இருந்து பார்க்கும்போது உங்க கண்ணு பிதுங்கி வெளியே விழுற மாதிரி இருக்கு. குருஜி, உங்களுடைய உண்மையான முகம் இந்த கண்ணாடி வழியா நல்லா தெரியுது. கவனமா இருங்க.
அடேங்கப்பா, என்னை பத்தி நீங்க ரெண்டு பேரும் நல்ல விதமாலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க வாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணுல கள்ளத்தனம் தெரியுதுன்னு சொல்லுவீங்க. உங்களை எரிச்சு கொன்னுடுவேன். முட்டாளுங்களா! இன்னும் ஏன் எரும மாடு மாதிரி அங்கேயே நின்னுகிட்டு இருக்கீங்க? உதவாக்கரைங்களா? கண்ணை மட்டும் பார்த்துக்கிட்டு நிக்காதீங்க, எனக்கு உதவி பண்ணுங்கடா.
சரிங்க குருஜி.
இந்த சத்தம் எங்க இருந்து வருது?
குருவே, உங்க பயங்கரமான அந்த மூஞ்ச பார்த்து சூனியக்காரிங்க வந்துட்டான்னு நினைக்கிறேன். உங்க கதை முடிஞ்சது.
இங்க பாருங்க, இந்த குழந்தை நம்ம வீட்டு வழியா போனா உங்களை பார்க்கணும்னு சொன்னா. நான் தான் உள்ள வர சொன்னேன். நான் நினைச்சேன் உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் கிடைச்சதுன்னா இவ வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்.
இந்த கிழவனோட ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு வேணுமா?
அதை விட ஒரு பெரிய துர்பாகியம் இல்லவே இல்லை மணி.
ம்.
பிரமாதம் வருண்மாலா, பிரமாதம். நீ எனக்கு இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சிட்டம்மா. நான் இந்த மூணு சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை இந்த பொண்ணுகிட்ட கேட்டே தெரிஞ்சுக்க போறேன்.
அட கடவுளே, அட கடவுளே, இந்த சின்ன குழந்தைய கூடவா ஏமாத்த பாப்பாரு? இவருக்கெல்லாம் கண்டிப்பா நரகம்தான், வேற இடமே இல்ல.
அவன் சொன்னதையே செஞ்சிருங்க கடவுளே.
வாமா வா, வந்து என் பக்கத்துல உட்காரு வா. ஆ, எவ்வளோ அழகான குழந்தம்மா நீ. சரி கேளு, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறியோ அதை நான் தரேன். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லு, இந்த சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசம் என்ன?
சீ, ஏமாத்த பாக்குறீங்களா?
ஜில்லி, சுவாமி என்ன கேள்வி கேட்கிறாரோ அதுக்கு பதில் சொல்லிடு. அவர் உன்னை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாரு. சுவாமி ஒரு மந்திரத்தை சொன்னா போதும், எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவாரு. அப்படிதானே சுவாமி?
ஆ ஆ அப்படிதான் அப்படிதான்.
அப்போ ரொம்ப நல்லது. அப்போ நீங்க உங்க சக்திகளை வச்சு இதோட விடையை கண்டுபிடிச்சிருங்க.
குருஜி, குருமாதாவை உள்ள போக சொல்லுங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தை கிட்ட இருந்து உங்களால எதுவுமே கறக்க முடியாது.
அப்படி பண்ணலனா மகாராஜாவோட கோவத்துக்கு ஆளாயிடுவீங்க. அப்புறம் நீங்க என்ன மந்திரம் போட்டாலும் உங்களை காப்பாத்திக்க முடியாது. ஏதாவது பண்ணுங்க.
ஆ வருண்மாலா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? போ, போய் இந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வா. ஆ பில்லி, அப்ப ஜெல்லி, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பிடிக்கும்?
ம், எனக்கு ஆ எனக்கு இனிப்பா மாம்பழ ரசம் கொடுத்தா பிடிக்கும்.
ஆ, மாம்பழம்.
அப்புறம் புளிப்பா நல்லா திராட்சை பழம்.
சரி, அதை கொண்டு.
அப்புறம் துவர்ப்பா மாங்கொட்டை இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
ஆ, மாங்கொட்டை. வேற ஏதாவது வேணுமா?
இல்ல.
சரி போ வருண்மாலா, இந்த குழந்தை என்ன கேட்டதோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
ஆஹா, சரி வா, நான் உனக்கு நிறைய சமைச்சு தரேன்.
இவ இங்கே இருக்கட்டும், நீ போய் எடுத்துட்டு வா தங்கம்.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
நீ போய் எடுத்துட்டு வா.
இது இல்ல, இன்னொன்னு சொன்னீங்களே.
இன்னொன்னா என்னது?
நீங்க தான் இப்ப சொன்னீங்க சுவாமி.
ஆமா, என் தங்கம், என் ஆருயிரே, போம்மா, போய் எடுத்துட்டு வா தங்கம்.
சரி சரி,
போ.
இருங்க, நானும் உங்க கூட வரேன்.
வா போலாம்.
ஏய் குழந்தை, இரு.
வா வா, பாத்து.
இப்ப என்ன பண்றது?
குருவே, உங்க தலைய புடிச்சுக்கிட்டு இங்க உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்ல. போங்க, அந்த பொண்ணு பின்னாடியே போங்க.
குருஜி, அந்த பொண்ணு கிட்ட இந்த சிலைங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கேட்டுட்டு வாங்க. போங்க குருஜி, ஏதாவது பண்ணுங்க.
ஆ, நான் ஏதாவது பண்ணியே ஆகணும்.
உனக்கு மணி வேணுமா?
லாமா, இவங்கள பாலு லாமா. எல்லாரும் என்ன தொல்லை பண்றாங்க. நேத்தும் இவங்க என்ன தூங்க விடல, அதே மாதிரி இன்னைக்கும் அவங்க என்ன தூங்க விடல. என்னோட மணியை வேற எடுத்து வச்சுக்கிட்டு தர மாட்டேங்கிறாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத குண்டப்பா, உனக்கு தூக்கம் வருது இல்ல? நான் உன்னை ஏன் அறைக்கு அழைச்சிட்டு போறேன், வா வா.
ம்.
இங்க ஏன் தூங்குறாங்க? ஆ, ஆ, அம்மா சொல்றாங்க
அம்மா,
அம்மா மேல பறந்துட்டு இருக்காங்க.
ஐயோ, இவங்களை புடி. அம்மா, ஒன்னும் ஆகல. ஏய், ஐயோ, வேண்டாம் வேண்டாமா, அப்படிலாம் பண்ணாதீங்க. அவங்க எந்திரிச்சா நம்ம வாழ்க்கையே அவ்வளவுதான். அவங்க இப்படி தூங்குறதா நல்லது, சரியா? விட்டுருங்க.
பண்ணுங்க.
நான் தான் அவங்களை எழுப்பி விட வேண்டாம்னு சொன்னேன்ல.
அட அவங்கள இல்ல, சத்தியம் பண்ணுங்க. நீங்க அந்த கோத்வால உடனே சிறையில இருந்து வெளியே எடுப்பீங்கன்னு. அப்பதான் இந்த பொம்பளை கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
ஏய் குண்டப்பா, உன்னோட மணி என்கிட்ட தான் இருக்கு.
லாமா, என்னோட மணி எடுத்துட்டு போலாம்.
அடடா.
ஏதாவது பண்ணுங்க.
அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாம்பழ ரசம் ரொம்ப நல்லா இருக்கு. இதை சாப்பிட்டோன்னே சந்தோஷமாயிடுச்சு.
வா வா பில்லி.
குருஜி, ஜில்லி ஜில்லி.
ஆ ஜில்லி, உனக்கு இப்போ பசி அடங்கிடுச்சு இல்லையா? சரி, இப்போ பதில் சொல்லு, இந்த சிலைகளுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கு? ஜில்லி, இத பாரு, இந்த மூணு சிலைகளுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்குன்னு துப்பாவது கொடுக்கலாம்ல.
சரி தாத்தா, முதல்ல இந்த ஊஞ்சல் ஆட்டுங்க.
அப் சரி. தத்து ஊஞ்சல ஆட்டரா, ஜில்லி நல்லா தூங்கறா. தத்து ஊஞ்சல ஆட்டரா, ஜில்லி நல்லா தூங்கறா. சரி, வித்தியாசத்தை சொல்லு.
இந்த சிலையில இருக்கிற வித்தியாசங்கள் மனுஷங்க மத்தியிலும் இருக்கு.
மனுஷங்களுக்கு நடுவுல இருக்கா அப்படின்னா
தூக்கம்.
தூக்கமா? தூக்கம் தான் இதுல இருக்கிற வித்தியாசமா?
இல்ல தாத்தாவே, சிலைங்களை பத்தி நான் பேசல, என்னை பத்தி பேசிட்டு இருக்கேன். எனக்கு தூக்கம் வருது.
ஆனா ஏன்? சரி, இத பாரு, நீ நல்லா தூங்கறதுக்கு முன்னாடி அந்த சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை சொல்லு. நான் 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 உனக்கு மிட்டாய் வாங்கி தரேன். ஜில்லி
குருஜி, இப்ப நீங்க பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது.
உங்களோட ஜில்லி சொக்கி விழுந்துட்டா குருஜி.
தூங்கிட்டாளா?
ஆமா.
அதுல இருக்கிற வித்தியாசம்தான் மனுஷங்க கிட்டயும் இருக்கா? அதுல இருக்கிற வித்தியாசம்தான் மனுஷங்க கிட்டையும் இருக்கா? என்ன தெரிஞ்சிடுச்சு, எனக்கு தெரிஞ்சிடுச்சு. விட என்னன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
ராமா, தண்டனை என்னமோ அந்த கோத்வாலுக்கு தான், ஆனா அனுபவிக்கிறது என்னமோ நீயா இருக்க.
ஆமா பந்து, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த குழந்தைகளையும் அவங்க அம்மாவையும் சமாளிக்கிறது?
ராமா, இந்த வெயில்ல எங்க போயிட்டு இருக்க? எனக்கு கொஞ்சமாவது இறக்கம் காட்டலாம்ல. நீ அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? என்னைக்கு அந்த கோத்வால நம்ம அந்த சிறையில இருந்து வெளியே கொண்டு வரோமோ அப்பதான் வீட்டுக்கு போனோம். அது வரை இந்த வெயில தான் சுத்த வேண்டி இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம வீட்டுல நமக்கே இடம் இல்ல.
ஆமா பந்து, இனிமே நம்மள அம்மாவால மட்டும்தான் காப்பாத்த முடியும்.
ஆனா அம்மாவே அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே.
நான் காளி அம்மாவை பத்தி பேசிட்டு இருக்கேன் பந்து. அம்மா, எனக்கு உதவி பண்ண.
நான் இங்க தானே இருக்கேன். நீ என்ன கூப்பிட்டுருந்தல ராமா, அதானே வந்துட்டேன்.
ஆனா நான் இப்போ அம்மாவை தானே கூப்பிட்டேன், திடீர்னு நீ எங்க இருந்து வந்த?
ரெண்டும் ஒண்ணு தானே.
அது சரி, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல.
நீ ஏதோ பெரிய கஷ்டத்துல இருக்கியா ராமா?
ஆமா. என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் படுற அவஸ்தையை நீயும் பட்டாதான் உனக்கு அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
கஷ்டப்பட்டாதான் சந்தோஷப்படும் போது திருப்தியா இருக்கும். இந்த கஷ்டம் கூடிய சீக்கிரமே போயிடும்.
சின்ன குழந்தையா இருந்துகிட்டு புத்திசாலித்தனமா பேசுற.
உருவத்தை வச்சு எடை போடாத ராமா. ஒரு ஆளோட தன்மையை தெரிஞ்சுக்க அவன் மனசுல என்ன இருக்குன்னு பார்க்கணும். அவன் வெளி தோற்றத்தை வச்சு பார்க்க கூடாது.
நீ சொன்னது புரிஞ்சிருச்சு. எங்க போயிட்டாவ? ரொம்ப நன்றிமா, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டீங்க.
<laughs> என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பண்டித ராமகிருஷ்ணா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன இதையெல்லாம் அரசவைக்குள்ள எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
நான் எப்படி சொல்வேன் மந்திரியாரே, என் நிலைமை அப்படி. மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
வணக்கம் மகாராஜா. என்னாச்சு பண்டித ராமகிருஷ்ணா? நீங்க இந்த அரசவைய அப்படியே காய்கறி சந்தையா மாத்திட்டீங்க போல.
காய்கறி சந்தையா?
மன்னிச்சிருங்க மகாராஜா, வீட்டுக்கு நிறைய விருந்தாளிங்க வந்திருக்காங்க. இங்க இருந்து கிளம்பும் போது வாங்கிட்டு போனா தாமதம் ஆயிடும்னு வாங்கிட்டு இங்கேயே வந்துட்டேன். ஒருத்தருக்கு இத்தனை குழந்தைங்களா இருப்பாங்க, இதுல இருந்து பொம்பளை வேற.
பொம்பளையா? என்ன பொம்பளை?
பொம்பளை இல்ல மகாராஜா, பொழுது சாயறதுக்குள்ள நான் விளக்கேத்த என்ன வாங்கிட்டு போகணும்.
வாங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர்!
உட்காருங்க. குருவே,
ஆ சொல்லுங்க மகாராஜா.
ஜில்லியோட மூணு சிலைகள்ல உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிங்களா?
சரி மகாராஜா.
அப்படியா? அப்ப சொல்லுங்க என்ன வித்தியாசம்னு.
மகாராஜா, இதுல இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நீங்க, நான், அப்புறம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற வித்தியாசம் தான்.
குருவே, எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா. இந்த மூணு சிலைகள்ல இருக்கிறவங்க செய்யற வேலை தான் அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசமே மகாராஜா. நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் மகாராஜா. தனிமணி, இங்க வாங்க.
சொல்லுங்க குருவே.
ஆ, இந்தா, நீ இதை புடி. மகாராஜா, இந்த தனியோட கையில இருக்கிற சிலைய நல்லா கவனமா பாருங்க. மகாராஜா, இந்த சிலையில இருக்கிறவங்களை பார்க்கும்போது ராத்திரி பகல்னு பார்க்காம உழைக்கிறவங்க மாதிரி தான் தெரியுது. எவ்வளவு சோர்வா இருக்காங்க பாருங்க. ஆ, அப்புறம் அவங்களோட நெத்திய பாருங்க. அவங்க நெத்தியில இருந்து எவ்வளவு வேர்வை வழியுது பாருங்க மகாராஜா. இவங்க கடின உழைப்பாளியா தான் இருக்கணும்.
மணி, இவர் பேசுறத பாக்குறப்போ நம்மள விஜயநகரத்தை விட்டே துரத்தி அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா தனி, நம்ம இப்ப வேற ஊர்ல போய் வாழ்ந்தாகணும்.
மணியோட கையில இருக்கிற சிலைய கவனமா பாருங்க மகாராஜா. அந்த சிலையோட முகத்துல எவ்வளவு சாந்தமும் எவ்வளவு பெருமையும் இருக்கு பாருங்க. அதை பார்க்கும்போது அது எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்ச மாதிரியே தெரியல. இதை பார்க்கும்போது கண்டிப்பா புத்திசாலியான வியாபாரியா தான் தெரியுது. அப்புறம் மகாராஜா, இதை கவனமா பாருங்க. என் கையில இருக்கிற சிலைய பாருங்க. இதை நல்லா கவனமா பாருங்க மகாராஜா. இதோட முகத்துல எவ்வளவு தெய்வீகமும் எவ்வளவு சந்தோஷமும் தெரியுதுன்னு பாருங்க. அப்படியே என் முகத்துல இருக்கிற மாதிரி. இவங்க கண்டிப்பா ஒரு ஞானியா இருக்கதான் வாய்ப்பு இருக்கு மகாராஜா.
குருவே, இப்ப நீங்க சொன்ன விடைகள்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆமா மகாராஜா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
அப்படின்னா இந்த மூணு சிலைகளுக்குள்ள வித்தியாசம் அவ்வளவுதானா?
ஆமா மகாராஜா.
ஆனா தாத்தா, நீங்க சொன்னது எப்படி சாத்தியமாகும்? சிலைகளுக்கு உணர்வுகள் இல்ல, ஜடம். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இந்த சிலைகள் மேல உணர்வுகளை பாத்தீங்க? அப்புறம் என்ன வேர்வை?
இப்ப சொல்லுங்க, யார் இதுல வியாபாரி, யார் இதுல ஞானி, யார் இதுல வேலையாள்?
அது வந்து இது ஒன்றும் சரியில்லை மகாராஜா. நான் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். என்ன என்ன இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வைக்காதீங்க மகாராஜா. நான் இப்போல இருந்து இந்த போட்டியிலிருந்து விலகிக்கிறேன். ஆமா.
குரு குருவே,
தாத்தா, உங்களோட விடையில பெரிய தப்பு இருக்கு. வித்தியாசம் அதோட வெளி உருவத்துல இல்லவே இல்லை. கிருஷ்ணதேவராயரே, நீங்க இப்போ உங்களோட தோல்வியை என்கிட்ட ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த அரசவையில இருக்கிற ஒருத்தரால கூட இந்த சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கவே முடியல.
இதுக்கு விடைய கண்டுபிடிக்கிற ஆள் ஏன் அரசவையிலேயே இல்லையா? ஒருத்தர் கூடவா இல்ல?
மகாராஜா,
பண்டிதர் ராமகிருஷ்ணா வாங்க.
மகாராஜா, இந்த சிலைகளுக்கான வித்தியாசத்தை நான் கண்டுபிடிக்கிறேன்.
அற்புதம். ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நம்ம அரசவையோட கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதோட விடையை மட்டும் கண்டுபிடிச்சா பத்தாது, அது சரியாவும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தரப்படுகிற உணவுப் பொருட்கள் நிறுத்தப்படும். அப்புறம் ஒரு மாசத்துக்கு நீங்க பட்னியா தான் இருக்கணும்.
இதுக்கு என்னாலேயே பதில் சொல்ல முடியாதப்போ பண்டித ராமகிருஷ்ணன் எப்படி பதில் சொல்லுவான்?
குருவே, பண்டித ராமகிருஷ்ணனால பதில் சொல்ல முடியும், கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனா உங்களால முடியாது.
ம்,
அப்படியே ஆகட்டும் மகாராஜா, இந்த சவாலை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இதுல நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்க நான் என்ன கேட்கறேனோ அதை எனக்கு கொடுத்தாகணும்.
முதல்ல என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லு பண்டித ராமகிருஷ்ணா.
நான் சம்மதிக்கிறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ராமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நீ ஒழுங்கா வாயை மூடிட்டு இருந்தனா அம்மாவுக்கும் பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கலாம். ஆனா இப்ப நீ பதில் சொல்லலைன்னா பட்னியா தான் கிடக்கணும்.
வாயை மூடு.